அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் ஆவாருங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை புதன்கிழமை நாளில் நம்ம எப்படி வழிபட வேணும், எப்படி வழிபட்டால் அவருடைய பலனை நம்ம முழுமையாக பெற முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறையா சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க, சீக்கிரமாக நல்ல வேலை கிடைக்க வேணும், பதவி உயர்வு கிடைக்க வேணுங்கிறவங்க முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான புதன்கிழமை நாளில் வழிபட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் மன திருப்தி இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க, கை நிறையா வருமானம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, இன்னும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில் விருப்பமே இல்லாமல் ரொம்ப மன கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. திருப்தியோடும் வேலை செய்ய தொடங்குவீங்க. இஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க விரும்புங்க. அதற்கு உண்டான பிள்ளையார் வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. புதன்கிழமை நாளில் விநாயகர் பெருமானுக்கு மாலை கட்டி போட்டு வழிபட வேணுங்க. கற்பூரவள்ளி செடியிலிருந்து 21 இலைகளை பறித்து கொண்டு வந்து நல்ல தண்ணீரில் கழுவி ஒரு மஞ்சள் நிற நூலினால் மாலையாக கட்டி விநாயகர் பெருமானுக்கு போட்டு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடியான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஒரே ஒரு புதன்கிழமை மட்டும் இந்த வழிபாட்டை செஞ்சால் போதுங்க, உங்களுடைய வேண்டுதலுக்கு அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. இந்த மாலையை கட்டி அரச மரத்தடியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு கூட உங்கள் கைகளால் போட்டு வழிபாடு செய்யலாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடியவங்க என்ன செய்ய வேணும்னா, 21 செவ்வாழை பழத்தை வாங்கி அதை கொஞ்சம் தடிமனான கயிறில் மாலையாக கட்டி அதை பிள்ளையாருக்கு போட்டு வழிபட வேணுங்க. இப்படி வழிபாடு செஞ்சிங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் மாலையாக போட வேணும்னா தொடர்ந்து 21 வாரம் புதன்கிழமை நாளில் இந்த செவ்வாழை பழத்தை கொண்டு பிள்ளையாருக்கு மாலை போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி விநாயகர் பெருமான புதன்கிழமை நாளில் தொடர்ந்து 21 வாரம் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க.
அதுவே கற்பூரவள்ளி இலையில மாலை போட்டீங்கன்னா சக்தி அதில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு வாரத்திலேயே உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறிவிடணும்னு சொல்லலாங்க. இந்த இரண்டு வழிபாட்டில் உங்களுக்கு எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. விநாயகர் பார்த்திங்கன்னா மிக மிக எளிமையானவர்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தூய்மையான மனதோடு உண்மையான பக்தியோடும் போய் அவருக்கு முன்னாடி நின்று 3 தோப்பு கரணம் போட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி வேண்டிக் கொண்டீங்கன்னா அது விரைவிலேயே நிறைவேற்றி வைப்பாருன்னு சொல்லலாங்க. புதன்கிழமை நாளில் காலையில் எந்திரிச்ச உடனேவே குளிச்சு விட்டு விநாயகர் சிலைக்கு மஞ்சள் குங்குமம் மற்றும் சந்தன பொட்டு வைக்க வேணுங்க. அவருக்கு முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வழிபட வேணுங்க. அந்த நெய் விளக்கு தீபமாகவும் இருக்கலாங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாக கூட இருக்கலாங்க. எந்த தீபத்தை வேணாலும் ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் எருக்கம்பூ ரெண்டுமே பிடித்ததுங்க. இந்த இரண்டு மலர்களையும் இலைகளையும் கொண்டு அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாங்க. முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமானை நம்ம தினந்தோறும் வணங்கிட்டு வருவது சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுதுங்க. அதுலேயும் புதன்கிழமை நாளில் விநாயகர் பெருமானை வணங்கினோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. எல்லோருமே வணங்கக்கூடிய எல்லோருக்குமே பிடித்த கடவுள் யாருன்னு பார்த்தோம்னா விநாயகர் பெருமான் தாங்க. விநாயகருக்கு உருவம் தாங்க ரொம்பவே பெருசு. அதை தவிர அவருடைய மனம் பார்த்தீங்கன்னா குழந்தை மனம்னு சொல்லலாங்க. இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் விநாயகர் பெருமானுக்கு இருக்குதுங்க. இது சிலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். விநாயகர் பெருமானை வேண்டிக் கொண்டு நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேணும்னா அதற்காக நம்ம 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வச்சு வேண்டிக் கொண்டோம்னா போதுங்க, நம்ம வேண்டுதலை விரைவில் விநாயகர் பெருமான் நிறைவேற்றி வைப்பாருன்னு சொல்லலாங்க. ஆனால் விநாயகரை நம்ம மனதார வேண்டிக் கொண்டு நியாயமான கோரிக்கைகளை வச்சோம்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் விநாயகருக்கு புதன்கிழமை நாளில் சில பொருட்களை வாங்கி தருவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் மறைந்து விடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல காலம் பிறக்கணும்னு சொல்லலாங்க. எந்த பொருட்களை புதன்கிழமை நாளில் விநாயகருக்கு வாங்கி கொடுத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே அதில் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அந்த தடைகள் அனைத்துமே விலகுவதற்கு விநாயகர் பெருமானுக்கு புதன்கிழமை நாளில் சிவப்பு நிற குங்குமத்தை வாங்கி கொடுங்க. இப்படி குங்குமத்தை வாங்கி கொடுப்பதன் மூலம் அனைத்து விதமான தடைகளும் விலகிவிடணும் சொல்லலாங்க. எப்படியாவது முன்னேறி விட வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, முட்டி மோதி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கக்கூடியவங்க, அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை வந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க. அடுத்ததாக வேலை செய்பவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காதுன்னு சொல்லக்கூடியவங்க, சம்பள உயர்வு கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்க, பதவி உயர்வு கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்க, வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கலங்கிறவங்க, கொடுத்த கடன் திரும்பி வராதுங்கிறவங்க, இப்படி நம்முடைய வருமானத்தை தடுக்கும் தடைகளை நீக்க விநாயகர் பெருமானுக்கு புதன்கிழமை நாளில் அருகம்புல்லும் வெல்லமும் வாங்கி கொடுங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. அதே போல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை சேமித்து வைப்பதற்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கோ அல்லது திருவுருவ படத்திற்கோ ருத்ராட்ச மாலையை அணிவிக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு முறை அந்த ருத்ராட்ச மாலையை எடுத்து பசும்பாலில் அல்லது பன்னீரில் ஊற வைத்து அதற்கு பிறகு அந்த மாலையை எடுத்து விநாயகர் பெருமானுக்கு போட்டுவது மிகவும் சிறப்பான விஷயமாக சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக லட்சுமி தேவியோட இருக்கக்கூடிய விநாயகருடைய திருவுருவ படத்தின் முன் மண்டி ஒரு அருகம்புல்லை எடுத்து வச்சு புதன்கிழமை நாளில் செல்வம் பெருக வேணும்னு மனதார வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அந்த அருகம்புல்லை ஒரு சிவப்பு துணி ஒன்றில் வைத்து மடித்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்து விட வேணுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பண வரவிற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுன்னு சொல்லலாங்க. இதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு தினந்தோறும் 2 ஏலக்காயை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. புதன் கிரகத்திற்கு அதிபதியான விஷ்ணுவை புதன்கிழமை நாளில் வழிபடுவது சிறப்பானதாக சொல்லலாங்க. அதுலேயும் புதன் பகவானுக்கு உரிய திருவெண்காடு தலத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு கோவிலில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. புதன்கிழமை நாளில் விஷ்ணுவை வழிபாடு செய்வது கல்வி மற்றும் தொழில் போன்றவற்றில் சிறந்து விளங்கலாங்கன்னு சொல்லலாங்க. திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தனி ஆலயம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இங்கு ருத்ர பாதத்தை வழிபட்டால் 21 தலைமுறை பாவங்கள் அனைத்துமே நீங்கி விடணும் சொல்லப்படுதுங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வீட்டில் செல்வம் பெருகணும் சொல்லலாங்க. அதே போல விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வது மனதிற்கு அமைதியை கொடுக்குங்க. ஓம் நமோ நாராயணா என்ற திருமாலுடைய மந்திரத்தை ஜெயிப்பது குழப்பங்களிலிருந்து நம்மளை விடுபட உதவுன்னு சொல்லலாங்க. விஷ்ணு பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு உரிய சுக்கிர பகவானுடைய அம்சம் நிறைந்தவர்னு சொல்லலாங்க. பெருமாளுக்கு விரதங்கள், பூஜைகள், வழிபாடு செய்பவங்களுக்கு செல்வம் சேர்க்கை உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே போல் விஷ்ணு வழிபாடு செய்ய நினைக்கக்கூடியவங்க தங்களுடைய உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையுமே எப்பொழுதுமே தூய்மையாக வைத்திருக்க வேணுங்க. தூய்மையாக வைத்துக்கொண்டு வழிபாடு செய்வதன் மூலமாக விரும்பிய பலனை அடைய முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவது, திருமஞ்சனம் செய்வது, வஸ்திரம் சாற்றுவது போன்ற பரிவாரங்களை செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் மங்களால் அனைத்துமே உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே போல் வருஷத்தில் எல்லா நாட்களுமே விஷ்ணுவை விரதம் இருந்து வழிபடுவதற்கு உரிய நாட்களாகவும் சொல்லப்படுதுங்க.
ஆனாலும் வாரந்தோறும் வருகிற புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டிங்கன்னா அனைத்து விதமான செல்வ வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் பௌர்ணமி நாளில் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. விஷ்ணு செல்வத்திற்கு உரிய சுக்கிர பகவானுடைய அம்சம் நிறைந்தவர் என்பதால பெருமாளுக்குரிய விரதங்கள், பூஜைகள், வழிபாடு செய்பவங்களுக்கு, விஷ்ணு காயத்ரி மந்திரம் சொல்பவங்களுக்கும் செல்வ சேர்க்கை உண்டாகும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் நஷ்ட நிலையானது நீங்கி லாபம் பெருகணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.